ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். மிதுன லக்னத்திற்கு பத்து நாட்களுக்குரிய தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். மே ஏழாம் தேதி முதல் மே பதினாறாம் தேதி வரை. முதல் நாளான மே ஏழாம் தேதி புதன்கிழமை பூரம் நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். இன்னைக்கு நமக்கு பத்தாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கார், சனியோட சேர்ந்துருக்கார். தொழில் பலம் மிக்க நல்ல நாள். நல்ல எல்லா விதமான தொழில்கள், இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் எடுத்துக்கலாம், இன்டீரியர் டெக்கரேஷன் எடுத்துக்கலாம், சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ் எடுத்துக்கலாம். அதாவது ஆடம்பர பொருட்கள் அனைத்துமே, ஆடை அணிகலன்கள் எல்லாமே இதில் அடங்கும். இதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். சந்திரன் வந்து மூணாம் வீட்டில் போகிறார் இல்லையா, அந்த மூணாம் வீடு அப்படிங்கிறது வந்து முடிவெடுக்கிற ஸ்தானம். அதனால் நம்மளுடைய முடிவுகள் மூலமாக நம்ம தொழிலில் இன்றைக்கி ரொம்ப நல்லா ஷைன் பண்ண போகிறோன்னு காமிக்கும். மே மாதம் எட்டாம் தேதி வியாழக்கிழமை உத்தர நட்சத்திரம். இது வந்து சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனும் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார். மூணாம் அதிபதி பதினொன்றில் இருக்கார். அவரும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கும் லாபங்கள் உண்டு, தொழில் பலம் உண்டு, எதிர்பார்த்த தொழில் வளர்ச்சியும் உண்டு. அதே நேரத்தில் நமக்கு அந்தஸ்து கௌரவம் குறைவில்லாதபடி நமக்கு பலம் கிடைக்கும். உற்பத்தி சார்ந்த தொழில்கள் செய்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் நன்மைகள் கிடைக்கும். புதுசாக தொழில் தொடங்குறதுக்கும் சாதகமாக இருக்கும். மே மாதம் ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை அஸ்த நட்சத்திரம். சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறார். நமக்கு தனாதிபதியே சந்திரன் தான். நல்ல பொருட்கள் வாங்கிறதுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல நாள். தாயார் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், உற்பத்தி சார்ந்த தொழில் வளர்ச்சி, படிப்பு சம்மந்தப்பட்டது, உடைகள் தயாரிக்கிறது சம்மந்தப்பட்டது, நீர்வடு பொருட்கள் என்று சொல்லக்கூடிய உணவு வகை சம்மந்தப்பட்ட தொழில்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். வீட்டு வாடகை வசூல் பண்ணுறது, ஒரு வீட்டுக்கான திட்டங்களை வகுக்கிறது. இப்போ வாடகைக்கு விடுற மாதிரி வீடு கட்டலான்ற பிளான் வர்றதே இன்றைக்கி வரும். அதனால் இன்றைக்கி தன ஆதாயம் மிக்க நல்ல நாளாக இருக்கும். மே பத்தாம் தேதி சனிக்கிழமை சித்திரை நட்சத்திரம். சித்திரையினுடைய ரெண்டு பாதம் கன்னிராசியில் இருக்குது, ரெண்டு பாதம் துலா ராசியில் இருக்குது. துலா ராசிக்கு மதியத்துக்கு மேலே வருவார். ஒன்று நாற்பத்தொன்றுக்கு மேலே துலா ராசிக்கு சந்திரன் வருவார். செவ்வாய் வந்து நமக்கு ரெண்டாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சிறப்பான நாள் தான். தொழில் ஈடுபாடுகள் சிறப்பாக இருக்கும். ரெண்டு தொழில் பண்ணக்கூடிய அமைப்பு தோணும். ஒரு விஷயத்துக்கு போவோம், ரெண்டு விஷயம் நடக்கும். அல்லது ஒரு ப்ராடக்டை பர்ச்சேஸ் பண்ணுறோம், ரெண்டு ப்ராடக்டாக வாங்கிறது. அதுக்கு தொழில்னால் அது அந்த வாங்கிறதுனால நமக்கு ஆதாயம் இருக்கும். அது ஒரு மூலதனமாக செயல்படும்.
தொழில் பலமுள்ள நல்ல நாள் தான். மே மாதம் பதினொன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சுவாதி நட்சத்திரம். ஐந்தாம் வீட்டில் சந்திரன் ராகுவை போல் செயல்படுகிறார். பத்தில் இருக்கார் ராகு. இன்றைக்கும் வந்து நல்ல பலம் இருக்குது. ஒரு புதுசாக ஒரு பிரயாணம் பண்ணுறதுக்கு, ஒரு தொழில் சார்ந்த நடவடிக்கைகளுக்காக ஒரு ட்ரிப்பு போகிறது நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு இடம் மாறுறது, டிபார்ட்மெண்ட் சேஞ்சு, வேறு ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்கிறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். மூலதனம் போடுறதுக்கும் இந்த நாள் சிறப்பாக இருக்கும். மே பன்னெண்டாம் தேதி திங்கட்கிழமை விசாகம் நட்சத்திரம், குருவினுடைய நட்சத்திரம். பன்னெண்டில் குரு இருந்தாலும் அவர் ரெண்டில் இருக்கிற செவ்வாய் போல் செயல்படுவார். அதனால் இன்றைக்கி போட்ட பணத்தை எடுக்கிறதுக்கும் ஏற்கனவே கொடுத்த பணம் வர வேண்டியதுக்கும் ஒரு தொடர்பு நல்லது நடக்கும். குருவானவர் வந்து சனியினுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் என்னென்னா நமக்கு ஒரு அடுத்த தொழிலுக்குண்டான ஒரு டெவலப்மெண்ட் நடக்கும், எக்ஸ்பேன்ஷன், தொழில் வந்து விரிவாக்கம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல அமைப்பு கிடைக்கும். பன்னெண்டாம் இடமும் வேலை செய்யுது, ரெண்டாம் இடமும் வேலை செய்யுது, பத்தாம் இடமும் வேலை செய்யுது. இந்த இதெல்லாம் ஒன்றுக்கோடு ஒன்று தொடர்புடைய ஒரு ஸ்தானங்கள். அதனால் இன்றைக்கி வந்து தொழில் விரிவாக்கம் சிறப்பாக இருக்கும். மே பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலையில் ஒம்பது மணி ஆறு நிமிடத்திற்கு அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசிக்கு சந்திரன் போயிடுறார் ஆறாம் வீட்டில். சனியினுடைய நட்சத்திரம், சனி சொந்த நட்சத்திரத்திலே இருக்கார், சுக்கிரனோட வேறு சேர்ந்துருக்கார். நல்லது நடக்கும். ரொம்ப உற்பத்தி சார்ந்த தொழிலில் இருக்கவங்க, ஆடை அணிகலன்கள், டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, கனரக வாகனங்கள், அனைத்து விதமான பில்டிங் மெட்டீரியல்ஸ் தொழில்களுக்கும் சிறப்பாக இருக்கும். சுக்கிரன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சில பேருக்கு வேலையில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு புதிய மாற்றத்தை கொடுக்கும். புதுசாக ஒரு கூடுதல் பொறுப்பு கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நடக்கும். பத்தாம் இடம் பலமாக இருக்கிறதுங்கிறது இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. மே பதினாலாம் தேதி புதன்கிழமை கேட்ட நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று நாற்பத்தாறுக்கு தொடங்குகிறது. லாபஸ்தானத்தில் இருக்கார் புதன், கேதுவை போல் செயல்படுகிறார். அதனால் இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். எதிர்பார்த்த உறவுகள்கிட்ட இருந்து நமக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நான் சுபகாரியங்களுக்கு உண்டான நல் பலன்களெல்லாம் நடக்கும். நம்முடைய எண்ணம், எழுச்சி, நம்முடைய கலைத்திறமைகள் இதெல்லாம் வந்து சந்தோஷத்துக்காக நமக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் அமையும்.
மே மாதம் பதினஞ்சாம் தேதி வியாழக்கிழமை மதியம் ரெண்டு மணி ஏழு நிமிடத்திற்கு மூல நட்சத்திரம். ஆறாம் வீட்டில் இருக்கிற சந்திரன் ஏழாம் வீட்டுக்கு போகிறாரு. நாலாம் வீட்டில் இருக்கிற கேதுவை போல் இன்றைக்கி சந்திரன் செயல்படுறார். அதனால் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கிறது, இடம் வாங்கிறது மற்றும் வாகனம் வாங்கிறது இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்குது. கேதுவே வந்து சூரியனை போல் செயல்படுகிறார். அதனால் லாபத்தில் இருக்கிற சூரியன் மாதிரி இன்றைக்கி எடுக்கக்கூடிய முடிவுகளும் உற்பத்தி சார்ந்த துறைகளில் நம்ம செய்யக்கூடிய வேலைகளும் நமக்கு மன திருப்தியை தரும், வளர்ச்சியை தரும். வெள்ளிக்கிழமை, அதாவது மே பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை நாலு மணி ஏழு நிமிடத்திற்கு பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். நமக்கு ஏழாம் வீட்டில் சந்திரன் சுக்கிரனாக செயல்படுகிறார். சுக்கிரன் பத்தாம் வீட்டில் சனியோடு சேர்ந்து இருக்கிறார். இந்த சுக்கிரன் வந்து சனியினுடைய நட்சத்திரமாகவும் குருவினுடைய உபநட்சத்திரமாகவும் செயல்படுறதுனால, இந்த குரு வேறு பன்னெண்டில் இருக்கிறதுனால நமக்கு என்ன அப்படின்னா, ஒரு பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் அதிருப்தி வர்றதோ, இப்போ கணவன் மனைவி உறவு சம்மந்தப்பட்டதில் ஒரு ஈகோ வர்றதோ, அல்லது ஒரு கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் போட்டோம் அதில் வந்து சில சில பிரச்சனைகள் அதில் வந்து சொன்னதுபடி நடக்காமல் சில மாறுதல்கள் பண்ண வேண்டிய சூழ்நிலைகளோ, சில இழப்புகள் அப்படின்னு வச்சுக்கலாம். ஏன்னா குருவை போல் இன்றைக்கி சுக்கிரன் செயல்படுறாருங்கிறது தான் அதில் இருக்கிற விஷயம். அதில் சனியினுடைய பங்களிப்பும் இருக்குது. அதனால் நம்ம ரொட்டீன் ஒர்க்கை மட்டும் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தோம்னா போதும். புது காரியங்கள், புது எதிர்பார்ப்புகள், புதிய ஒரு முயற்சிகளை எல்லாம் வந்து இன்றைக்கி ட்ராப் பண்ணிக்கணும். ஏன்னா சுக்கிரன் நல்ல கிரகம்தான். ஆனால் அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திரம், உபநட்சத்திரம் மற்றும் சேர்ந்த கிரகம் இதெல்லாம் செய்யக்கூடிய வேலைகளில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் தேவையில்லாத சில மனக்கசப்புகள் வரும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜெயஎம்எஸ். நன்றி, வணக்கம்.